இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் தெரிந்துக்குங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்குங்க. 2025 ஆண்டில் 4 கிரகணங்களானது நடக்க இருக்குது. அதில் இப்போ முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால இந்த சூரிய கிரகணுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்குமே ஏற்படும். அந்த தாக்கத்தை அந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வு. சூரியன், சந்திரன், பூமி இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த அரிய நிகழ்வானது ஏற்படுது. இந்த நிகழ்வு ஏற்படக்கூடிய அன்னைக்கு இந்த 3 இதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் பயங்கரமான ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக ஒரு எச்சரிக்கையான அசுப சம்பவமாக கருதப்படுது. அதனால் கிரகணத்தினால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று காலங்காலமாகவே சொல்லப்பட்டுருக்கு. அதில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கிரகணத்தை பற்றி தெளிவாக சில விஷயங்கள் சொல்லப்படுது. இது நாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறத விட இது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிந்து செயல்படணும். அதனால் இந்த சூரிய கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்க மறந்து இதெல்லாம் செய்து விடாதீங்க. என்ன செய்து விடக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆண்டு ஒரே மாதமான இந்த மார்ச் மாதத்தில் 2 கிரகணங்களானது நிகழ்கிறது. சமீபத்தில் தான் சந்திர கிரகணமானது நிகழ்ந்தது. அதே போல் அடுத்ததாக சூரிய கிரகணம் இப்போ ஏற்பட இருக்கு. இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகுது அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான பலனையே நீங்கள் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. ஏன்னா கிரகணத்தின் போது பயங்கரமான துடிப்பு இருக்கும், அதை விட பயங்கரமான ஆபத்து வரும். இதனால் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றணும் என்பது காலங்காலமாக சொல்லப்பட்டுருக்கு. எனவே கிரகணத்தின் போது தனுசு ராசிக்காரங்க கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகளையும் தவிர்க்க வேண்டிய செயல்களை பற்றி தயவு செய்து இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி 2025 ஆண்டின் முதல் கிரகணமான சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணம் இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால எந்த பாதிப்பும் ஏற்படலை. மெயினாக கிரகணமானது இந்தியாவில் தெரியல. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறை அடுத்த கிரகணமானது நிகழ வரப்போகுது. இது சூரிய கிரகணம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு நடக்க போகுதுன்னா மார்ச் 29ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நிகழப்போகுது. இதுவும் இந்தியாவில் பார்க்க முடியாது. இதை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்கு. ஸோ இந்த சூரிய கிரகணம் அதனால் இந்தியாவில் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்றதுனால இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நான் சொன்னதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால தான் இதை கடைபிடிங்க என்பதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்க சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த நாளில் உங்கள் ராசிக்கு கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. ஸோ அதனால் சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக தான் கிரகணத்தை பார்க்க வேண்டும். அப்புறம் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்யுங்க. பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அப்புறம் மெயினாக இந்த நாளில் எங்கேயும் போகாமல் வீட்டில் தான் இருக்க வேண்டும். நீங்கள் தேவையற்ற பயணங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவு வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு குறையுமா. அப்புறம் இந்த நாளில் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைக்கணும். ஏன்னா கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடுங்கிறதுனால அவற்றை மூடப்பட்ட உரைமூடை பானைகளில் வைத்திருக்கணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா துளசி இல்லைன்னா தர்பை பொருட்களை உணவு மேலே போட்டு வைத்தீங்கனாலும் பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி தூய்மையாக உங்கள் ராசிக்காரங்க குளிக்க வேண்டும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பரிசுத்தமாக குளித்து விட்டு வீட்டுடைய சூழலையும் தூய்மைப்படுத்தணும். அதாவது மாப் போடணும், இதையும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் பெண்கள் நீங்கள் சாத்விக உணவுகளை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் எடுத்துக்கணும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி லைட் வெயிட்டான ஃபுட் எடுத்துக்கிறது நல்லது. ஆக்சுவலி கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு உணவில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் உணவு எடுத்துக்கும் போது அந்த உணவு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் போன்றவையாக எடுத்துக்கோங்க. ஆனால் இது எடுத்துக்கும் போது இதில் லைட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து துளசி இலையை பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தி தான் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் நல்லது. இதெல்லாம் கிரகணத்தின் போது நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ அடுத்தது சூரிய கிரகணம் நடக்கின் போது உங்கள் ராசிக்காரங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நேரடியாக வானத்தை பார்க்க வேண்டாம். சூரியனை நேரடியாக இந்த நாளில் சும்மா பார்க்கறது கூட தவிர்த்துக்குங்க. இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் தனுசு ராசிக்காரங்க கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டியது என்னென்னா, கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கிறது தான். இது ஒன்று பண்ணாவே உங்களுக்கு குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். உங்கள் வயிற்றில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்கிறேன். அப்புறம் கிரகண நேரத்தில் பொதுவாக நீங்கள் தனுசு ராசிக்காரங்க ஆண் பெண் யாருமே உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவது தவிர்க்கணும். ஏன்னா இது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கும். அதனால தான் தவிர்த்துக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் கிரகணத்தில் சாப்பிடவும் கூடாது. கிரகணத்தின் போது நீங்கள் சமைத்த உணவு, வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிறது, அசைவம் சாப்பிடுவது, இது எல்லாமே தவிர்த்துக்குங்க. இவை எல்லாமே உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்காக தான் கர்ப்பிணிகள், அப்புறம் முதியவர்கள், குழந்தைகள்லாம் அந்த லைட் வெயிட்டடான ஃபுட்டை துளசி போட்டு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலி கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை நீங்கள் சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தி காயம் ஏற்பட்டால் அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அதனால் தயவுசெய்து அதெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கு கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொன்னேன். இப்போ அடுத்ததாக கிரகணத்துடைய தாக்கத்தினால உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி அன்பர்கள் மற்றவர்களுடைய தேவையை குறிப்பறிந்து உதவக்கூடிய தயாள மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழக்க செய்ததை இடக்கைக்கு அரிய வண்ணம் பார்த்து கொள்கிற மாதிரி தன்னல மற்றவர்களாக இந்த கிரகண டைமில் இருக்க வேண்டும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து ஒருத்தங்களுக்கு செய்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த செய்யக்கூடிய விஷயம் வலது கையில் செய்தீங்கன்னா இடது கைக்கு கூட தெரியக்கூடாதான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறது உங்கள் ஃபேமிலிக்கு, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும் என்று உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தில் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய அத்தனை பேருமே சிக்கனத்தை இந்த டைம் கடைபிடிக்கிறது நல்லது. பணம் வருது அப்படிங்கிறதுக்காக செலவு பண்ணிவிட்டு பின்னாடி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த கிரகணத்தில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஒரு சேமிப்பு தொகையாவது போட்டு அதை சேமிப்பு இப்போ பண்ண ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா என்றோ ஒரு நாள் உங்களுக்கு நல்ல அந்த சேமிப்பு உதவியாக இருக்கும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த சேமிப்பு பண்ணுவது நல்லது.
அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதியதொரு தொழிலை துவங்க அரசு கடன்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வகையில் என்ன உதவிகள் வேணுமோ அதை இப்போ நீங்கள் கண்டிப்பாக வியாபாரத்துக்காக முயற்சி பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கணவருடைய முழு சம்பளமும் உங்கள் கைக்கு வந்து சேர்ற மாதிரி குதூகலமாக இருக்க போது உங்களுடைய குடும்ப நிர்வாகம் இந்த கிரகணத்தின் போது மேம்படும். உங்கள் அறிவுரையை கணவர் கேட்டு நடப்பாங்க. அதுவும் இளம் பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு விரும்பியவரே நல்ல துணை கிடைக்கிற மாதிரி அமையும். ஸோ குடும்பத்தில் குதூகலம் இருக்கிற மாதிரி இந்த சூரிய கிரகணம் அமைந்திருக்கு. அப்புறம் கலைஞர்களுக்கு எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும். அதிக பேச்சை வைத்துக்காமல் அதிக பேசாமல் செயல் மட்டும் இருக்கணும். பேச்சு குறைப்பது இந்த கிரகண டைமில் நல்லது. மாணவர்களுக்கு கூட உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத பாடம் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டே ஆசிரியரிடம் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். எதையும் யோசிக்காதீங்க. அவங்க என்ன நினைப்பாங்கலாம் யோசிக்காமல் ஆசிரியர்கிட்ட கேட்டு உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லது. தேக ஆரோக்கியமும் சிறப்படையும். ஸோ இந்த சூரிய கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் ஏற்பட போகுது பலன்கள். அதாவது இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பது பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் புதிய வீடியோ தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.